இவ்வளோ வெரைட்டியும் பாத்தீங்கன்னா நம்ம திருத்துறைப்பூண்டியில இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்ம திருத்துறைப்பூண்டி டெல்டா ஹோட்டல் போயிருந்தேன். அங்க போனா எக்கச்சக்கமான லிஸ்ட் வச்சிருந்தாங்க. அங்க போயிட்டு ஒரு அன்லிமிட்டெட் மீல்ஸ் தாங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான குழம்பு வச்சிருந்தாங்க. அதுல எதை செலக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இங்கி பிங்கி பாங்கி போட்டு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே மட்டனை ஊத்துனேன். மட்டன் சாப்பிட டேஸ்டாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் சிக்கனை ட்ரை பண்ணேன். சிக்கன் வந்து பாத்தீங்கன்னா அல்டிமேட்டா இருந்துச்சு. நண்டு சாப்பிட நச்சுன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் மீன் குழம்பு தரமா இருந்துச்சு. அதுல இந்த வஞ்சர மீனை சைடிஷா வாங்கி சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். அப்புறம் அது கூடவே பாத்தீங்கன்னா இறாலு, கருவாடு தொக்கு, ரசம், தயிர் அப்படின்னு சொல்லிட்டு 130 ரூபாய்க்கு உங்க சாப்பாடே முடிச்சிடலாம். அப்புறம் 150 ரூபாய்க்குள்ள சைடிஷ் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ரத்த பொரியல், சிக்கனு, காடை, இறாலு, பெப்பர் சிக்கனு, குடலு, அது கூடவே சிக்கன் 65. இந்த கடையோட அல்டிமேட்டே பாத்தீங்கன்னா அந்த வஞ்சரம் தான். சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. சிக்கன் பிரியாணி ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. திண்டுக்கல் ஸ்டைல்ல சிக்கன் பிரியாணி பாத்தீங்கன்னா பெரிய பீஸ் போட்டு 130 ரூபாய்க்கு தராங்க. ஒரு நாளாவது நல்லா சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா திருவாரூர் ரோட்ல சாய்ராம் ஸ்கூல் பக்கத்துல உள்ள டெல்டா ஹோட்டல் வாங்க. கண்டிப்பா ரொம்பவே சூப்பரா இருக்கும்.